புதுக்கோட்டையில் 49ஆம் ஆண்டு கம்பன் பெருவிழாவானது 10 நாட்கள் நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. புதுக்கோட்டையில் கம்பன் கழகம் சார்பாக 49ஆம் ஆண்டு கம்பன் பெருவிழா நிகழ்ச்சியானது 10 நாட்கள் நடைபெறும். அந்த வகையில் முதல் நாள் நிகழ்ச்சியானது துவங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் துவக்கமாக கம்பன் கழகத்தின் தலைவர் எஸ். ராமச்சந்திரன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கம்பனின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர், கம்பன் கழகத்தின் செயலாளருமான சிவக்கொழுந்து, மதுரை கம்பன் கழகத்தின் தலைவர் சங்கர சீதாராமன், ராமேஸ்வரம் கம்பன் கழக தலைவர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மதுரையைச் சேர்ந்த இலக்கிய சொற்பொழிவாளரும் எழுத்தாளருமான எழுத்து வேந்தர் இந்திரா சவுந்தரராஜன் கலை மகளும் கம்பனும் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் சிங்கப்பூரைச் சேர்ந்த கண்ணன் சேஷாத்ரி எழுதிய திருப்பாவை பாசுர விளக்கம் நூல் வெளியிடப்பட்டது. முதல் நாள் நிகழ்ச்சியானது முத்து மீனாட்சி மருத்துவமனை நிறுவனர் மருத்துவர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலைமாமணி வீரமணி ராஜி, அபிஷேக் ராஜி குழுவினரின் தமிழிசை அரங்க நிகழ்ச்சியானது நடைபெற்றது. புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், ஏராளமான பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
அசுரரை வென்ற இடம்
அது தேவரை காத்த இடம்.
ஆவணி மாதத்திலும்
வரும் ஐப்பசி திங்களிலும்
அன்பர் திருநாள்
அன்பர் திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம் சம். மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்க வந்த முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கே,
ஆறு முகம் இங்கே.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம் சம்.